அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு நடத்தப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான இறுதி விடை குறிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதை எவ்வாறு நாம் தெரிந்து கொள்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் மாதம் நடைபெற்றது. அந்த தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான விடை குறிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot D G E dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் அரசு தேர்வுகள் நடத்துகின்ற அனைத்து தேர்வுகளுக்குமான விண்ணப்ப படிவங்கள், விளக்க குறிப்புகள் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி இந்த நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற இந்த பாக்ஸ்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி லேட்டஸ்ட் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல நீங்க கீழே வந்தீங்கன்னா இங்க கொடுக்கப்பட்டுள்ளது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு லேட்டஸ்ட் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல ஃபர்ஸ்ட்ல கொடுக்கப்பட்டுள்ளது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி விடை குறிப்பு வெளியிடுதல் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னாடியே ஒரு தற்காலிக விடை குறிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இதுல கொடுக்கப்பட்டுள்ளது தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தற்காலிக விடை குறிப்பு. இந்த தற்காலிக விடை குறிப்பை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இந்த தற்காலிக விடை குறிப்பு வெளியிடப்பட்டு இதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் தகுந்த ஆதாரத்துடன் தெரிவிப்பதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருந்தது. இதுதான் அந்த தற்காலிக விடை குறிப்பு. தற்போது இதற்கான இறுதி விடை குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்த இறுதி விடை குறிப்பு ஓபன் ஆகும். இதுதான் அந்த இறுதி விடை குறிப்பு. தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி விடை குறிப்பு. இதுதான் ஃபைனலைஸ் பண்ண இறுதி விடை குறிப்பு. இதில் வினா எண் கொடுக்கப்பட்டுள்ளது, விடை கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வினாவுக்குமான விடை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்வு எழுதிய மாணவர்கள் இந்த விடை குறிப்பை பார்த்து உங்களது பதிலை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு எழுதி அதிக மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறும் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஆகவே தேர்வு எழுதிய மாணவர்கள் உங்களது விடை குறிப்பை தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.